ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நாங்கள் ரொம்ப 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 நல்லா இருக்கோம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா motivation video தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் அப்போ தான் என்னென்ன மோட்டிவேஷன் லைன் சொல்கிறேன்னு புரியும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமியாருக்கு உடம்பு முடியலைன்னா வந்தவ தான் பார்க்கணும்னு நாத்தனார் சொல்கிறாங்க. என் காலத்துக்கு அப்புறம் என் மகளை வந்தவ தான் பார்க்கணும்னு மாமியார் சொல்கிறாங்க. அது என்ன, வந்தவளுக்கு மட்டும் உரிமை கிடையாது, கடமையை மட்டும் கண்டிப்பாக செய்யணுமோ? இதை மட்டும் நம்ம கேட்டால் நம்மளை திமிரு பிடிச்சவங்கன்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க, இது எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தானே. எல்லா வந்து கடமையை வந்து கண்டிப்பாக மருமகள், எல்லா மருமகளுமே எல்லா வீட்லையுமே அவங்க கடமையை செய்யணும். ஆனால் வந்து உரிமைங்கிறது கிடையாது. பெத்தவங்களுக்கு அடிக்கடி ஃபோன் செய்யுங்க. பேச ஒன்றும் இல்லைனாலும் கேட்க நிறைய இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு அவங்க ஏதாவது சொல்லுவாங்க நம்மக்கிட்ட, அவங்க கஷ்டம் நமக்கு ஒன்று பேசணும்னா அவங்க நம்மக்கிட்ட நிறைய சொல்கிறதுக்கு இருக்கும் அவங்கக்கிட்ட. அதனால் எப்போவுமே அவங்களுக்கு வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசுங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். நான் ஏமாளியாக இருப்பது எனக்கு அவமானமில்லை. நான் ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றாமல் இருப்பதே எனக்கு பெருமை. நம்ம ஏமாறுறது பிரச்சனை இல்லை, அடுத்தவங்க நம்ம ஏமாற்றக்கூடாது. அப்படி இருக்கிறதே நமக்கு ஒரு பெருமையான விஷயந்தான். மறுபிறவி இருந்தால் செருப்பாக பிறக்க வேண்டும். என் அம்மா காலில் மிதிபட இல்லை, என்னை சுமந்த அவளை ஒரு முறை நான் சுமப்பதற்காக. நம்மளை பெற்றவங்க வந்து, நம்ம தாய் வந்து நம்மளை சுமப்பதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுக்காக செருப்பாக பிறந்தாவது அவங்களோட கடமையை வந்து நம்ம தீர்க்கணும். நான் பெற்ற துன்பத்தை நீயும் பெறக்கூடாது என்றும், நான் பெறாத இன்பத்தை நீ பெற வேண்டும் என்று நினைக்கும் கடவுள் அப்பா. நான் வந்து நம்ம பட்ட கஷ்டத்தை வந்து நம்ம பிள்ளை வந்து அந்த கஷ்டத்தை வந்து பெறக்கூடாது. ஆனால் நம்ம வந்து இன்பம் சந்தோஷம், நம்ம வந்து அதிகமான அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம பெறாத சந்தோஷத்தை வந்து நம்மளோட புள்ள வந்து அந்த சந்தோஷத்தை வந்து அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கடவுள் அப்பா மட்டும்தான். படிப்பு, பணம், புகழ், பதவி, அந்தஸ்து எத்தனையோ இருந்தாலும் சக மனிதனை மதிக்க தெரியாதவன் மனிதனே அல்ல, மிருகத்துக்கும் கீழானவன். உண்மை என்றால் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஒரு அடுத்த நல்ல வீடியோ பதிவுடன் வருகிறேன். ஓகே, பாய் நண்பர்களே, நன்றி, வணக்கம். இந்த மாதிரி மோட்டிவேஷன் வீடியோலாம் பார்க்கணும், நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் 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 நண்பர்களே, நன்றி, வணக்கம்.